அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத இம்லாக். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதியிருக்கிறார்கள். அதை நமக்கு கற்றும் தருகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கபர். யா அல்லாஹ், உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், இறை மறுப்பாளராக போகுவதை விட்டும், வறுமையை விட்டும், கபரில் செய்யப்படுகிற அதாபை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த துவாவை நாம் கவனிப்போமேயானால் இதிலே பெருமானார் ஃபக்ர், வறுமை, அதையும் சேர்த்து துவா கேட்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வறுமை இருக்கிறதே அது மிகவும் கொடிய ஒன்று. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் வறுமையிலே இருப்பானேயானால் அவனிடத்தில் நீ ஆலோசனை கூட கேட்காதே. ஏனென்று சொன்னால் வறுமை இருக்கிறதே அது நல்ல ஆலோசனையை கூட தராது என்பதாக சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி இஸ்ரவேலர்கள் காலத்தில் நடந்த ஒரு செய்தியை சொல்லுகிற போது 3 பேர்கள் குகையில் மாட்டிக்கொண்டார்கள்.
அதில் ஒருவர் இப்படி துவா செய்தார், என் சிறிய தந்தையின் மகள், அவளுக்கு சில தேவைகள் ஏற்பட்டது, என்னிடம் கேட்டால் நான் அதற்கு பதில் சொன்னேன். என்னுடைய ஆசைக்கு நீ பணிந்தால் உனக்கு வேண்டியதை செய்து தருகிறேன் என்று சொன்னேன். அவள் என்னுடைய ஆசைக்கு பணிந்தால் அவள் ஒரு வார்த்தையை சொன்னால், இத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்னால், அல்லாஹுவுக்கு பயந்து நான் அவளை விட்டுவிட்டேன் என்று சொன்னார்கள். இதிலே நாம் கொஞ்சம் ஆழமாக கவனிப்போமே ஆனால், ஒருவனுக்கு கஷ்டம் வருகிற போது, வறுமை வருகிற போது, அதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள அவன் பாவமான காரியத்திலும் கூட ஈடுபடுவான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அன்பிற்குரியவர்களே, வறுமை அது மிகவும் கொடியது. இந்த வறுமையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி, ஏன் இந்த வறுமை வருகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால், உலகில் பரவலாக சொல்லப்படுகிற காரணங்களில் ஒன்று, மக்கள் தொகை அதிகமாக ஆகிவிட்டது, அதனால் வறுமை வருகிறது என்று சொல்லுகிறார்கள். வேலையில்லா திண்டாட்டம், அதனால் வறுமை வருகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உலகை சற்று நாம் உற்று நோக்கி பார்த்தால் நான்கு வகையான காரணங்களுக்காக வேண்டித்தான் வறுமை வருகிறது. முதலாவது காரணம், ஒரு மனிதன் சோம்பேறியாக இருந்தால் அவனை வறுமை பிடித்துக் கொள்கிறது. எனவே தான் இஸ்லாம் சோம்பேறித்தனத்திற்கு எதிரானது. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்து ஊதியம் பெற்று வந்தார்கள். ஒரு சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்களும் நானும் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நபிமார்கள் கூட வீட்டில் அமர்ந்து அவர்கள் சாப்பிடவில்லை, அவர்களும் உழைத்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதற்கு அடுத்து நான் உழைத்து கொண்டே இருக்கிற போது மரணித்து போவதை நான் விரும்புகிறேன் என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் தொழுகை அல்லாத நேரங்களில் யாராவது பள்ளியிலே வந்து அமர்ந்திருந்தால் நீங்கள் ரிசுக்கை தேடாமல் சோம்பேறியாக பள்ளியில் ஏன் அமர்ந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு தேவையானதை யார் கொண்டு வந்து கொடுப்பா என்று சொல்லி பெரும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பள்ளியை விட்டும் வெளியேற சொல்லுவார்கள். அல்லாஹுவே திருக்குரானிலே சொல்லுகிற போது, நீங்கள் தொழுகையை முடித்துவிட்டால் ஃபந்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பறந்து விரைந்து செல்லுங்கள், உங்களுடைய ரிசுக்குகளை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குரானின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே வேலையை தேடுவது, உழைப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்வது, அதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. மாறாக சோம்பேறித்தனமாக அமர்ந்திருப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. அல்லாஹ் கொடுக்கிறான், ஆனால் தரக்கூடிய இறைவனே சொல்லுகிறான், ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வபுதகு மின் ஃபதுலில்லா, பூமியில் நீ பறந்து விரிந்து தேடு, ஆனால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ரிசுக்கு அது அல்லாஹ் கொடுத்தது என்பதை நீ மறக்காதே என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இரண்டாவது, வறுமை வருவதற்கு உண்டான காரணத்தை நாம் பார்க்கிற போது, இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனை அது வறுமையாக இருக்கிறது. அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுவான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத். திட்டமாக உங்களை நாம் சோதிப்போம், ஏதாவது ஒரு வஸ்துவின் மூலம் பயத்தை கொடுத்து சோதிப்போம், பசியை கொடுத்து சோதிப்போம், நஷ்டத்தை கொடுத்து சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதில் பஷீரி சாபிரீன், அப்படி வறுமை வருகிற போது யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுப செய்தி உண்டு என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். மூன்றாவது, நாம் செய்கிற பாவத்தின் காரணமாக நமக்கு வறுமை வருகிறது என்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் பாவம் செய்வானேயானால் அவனுடைய ரிசுக்குகள் அது துண்டிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான்காவது காரணத்தை நாம் பார்க்கிற போது, பொருளாதார சுரண்டலின் மூலமாக வறுமை ஏற்படுகிறது. சிலர்கள் மட்டும் சொத்துக்களை பறித்துக் கொள்வதின் மூலமாக, வட்டியின் மூலமாக, லஞ்சத்தின் மூலமாக பொருளாதாரத்தில் இப்படி முடக்கி வைப்பதின் மூலமாக வறுமையை உண்டாக்குகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட வறுமையை விட்டு நாம் சமுதாயம் ஒன்றிணைந்து போராடினால்தான் அதற்குண்டான வறுமையிலிருந்து நாம் பாதுகாப்பை பெற முடியும். எனவே வறுமை ஒழிப்பிற்கு இஸ்லாம் என்ன ஒரு வழியை நமக்கு சொல்லுகிறது என்று பார்த்தால், குறிப்பிட்ட நபர்களிடத்தில் உள்ள அந்த செல்வத்தை, பணத்தை தான் மட்டும் வைத்துக் கொள்ளாதே பிறர்களுக்கும் கொடு என்கிற ஒரு வழிமுறையை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இஸ்லாமிய வழிமுறைகளை நாம் பார்க்கிற போது ஒரு பெருநாளாக இருக்கட்டும், அதில் செய்கிற தர்மம் ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லுகிறது. ஒரு நோன்பில் ஏதேனும் தவறுகள் நடந்துவிட்டால், நோன்பை முறித்து விட்டால் அதற்கு நஷ்ட ஈடாக பகரமாக ஏழைகளுக்கு நீ உதவி செய் என்று சொல்லுகிறது. ஒரு சத்தியத்தை முறித்து விட்டால் ஏழைகளிடம் போ என்று சொல்லுகிறது. ஒருவர் நேர்ச்சை செய்தால் ஏழைகளிடம் கொண்டு போய் கொடு என்று சொல்லுகிறது. ஆக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் ஏதேனும் ஒரு குறைகள் வந்துவிட்டால் ஏழைகளின் பக்கம் இஸ்லாம் நம்மை திருப்புகிறது என்று சொன்னால், வறுமை இல்லாத வாழ்வை உண்டாக்க வேண்டும் என்பதில் இஸ்லாம் தீவிரம் காட்டுகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி முடிகிற போது மக்களை பார்த்து இப்படி பொது அறிவிப்பு செய்தார்கள். ஐனல் காரிமூன், உங்களில் கடன் தொல்லையால் அவதிப்படக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் எங்களிடம் வாருங்கள், அரசாங்கம் உங்களின் கடனை அடைக்கும் என்று சொன்னார்கள். ஐனல் மசாக்கீன், உங்களில் யாராவது ஏழைகள் இருந்தால் எங்களிடம் வாருங்கள், உங்களுக்கு தேவையானதை அரசாங்கம் தரும் என்று சொன்னார்கள். ஐனன் நாக்கிஹூன், உங்களில் திருமணம் முடிக்க முடியாதவர்கள் இருந்தால் எங்களிடம் வாருங்கள், அதற்கு தேவையான உதவியை அரசாங்கம் தரும் என்று சொன்னார்கள். ஆனால் பொது அறிவிப்பு கொடுத்த போதும் கூட அதை வாங்க யாரும் வரவில்லை. ஏனென்று சொன்னால் வறுமையில் உள்ளவர்கள் அடியோடு அந்த வறுமையை ஒழித்து விட்டார்கள். காரணம், இஸ்லாம் எந்த பாதையை காட்டியதோ அந்த பாதையின் பிரகாரம் அவர்களின் ஆட்சி இருந்ததின் காரணமாக.
வறுமையே இல்லாத ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்ன ஒரு பழக்கத்தை நமக்கு சொல்லித் தருகிறது? ஒரு பக்கம் யாரிடமும் கையை ஏந்தாதே என்று சொல்லுகிறது. ஒரு சஹாபி வந்தார்கள், பெருமானாரிடத்திலே கையை நீட்டினார்கள், யாசகம் கேட்டார்கள். 3 முறை நீட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து விட்டு சொன்னார்கள், அல் எதுல் உல்யா கைரும் மின் எது சுஃப்லா, தாழ்ந்த கையை விட உயர்ந்த கை மேலானது, எனவே யாரிடமும் கையை நீட்டாதே என்று பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்கள். அதே இன்னொரு சஹாபி பெருமானாரிடத்திலே வந்து எனக்கு தேவை இருக்கிறது தாருங்கள் என்று கேட்டபோது பெருமானார் வாரி வாரி கொடுத்து விட்டு, நான் கொடுத்தது உனக்கு போதுமா என்று பெருமானார் கேட்டார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்று சொன்னால், யாரிடமும் கையை நீட்டாதே, அப்படி யாராவது கையை நீட்டிவிட்டால் அவருக்கு இல்லை என்று சொல்லாதே என்று நல்ல பாடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். திருக்குரானிலே இறைவன் சொல்லுகிற போது, வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் லிசாயிலி வல் மஹரூம், ஏழைகளின் ரிசுக்கு அது பணக்காரர்களிடத்திலே இருக்கிறது, கேட்பவர் கேட்காதவர் எல்லோருக்கும் அதிலே உரிமை இருக்கிறது என்று திருக்குரான் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னார். சரியான வழிகாட்டுதல்கள், சரியான உரிமை எது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் வறுமையை அடியோடு நாம் ஒழிக்க முடியும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறது. எனவே மார்க்கம் அல்லாவின் மூலமாக வரக்கூடிய சோதனை, அதை நாம் இறைவனிடத்திலே துவாவின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம், அதை விட்டும் நாம் தூரமாக ஆகிவிடலாம். ஆனால் மனிதர்கள் மனிதர்களிடத்தில் இருந்து சுரண்டக்கூடிய அந்த சுரண்டல் இருக்கிறதே, அதை நாம் ஒன்றிணைகிற போதுதான் அதை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற முடியும். எனவே வறுமை இல்லாத ஒரு சூழலை நமக்கு ஏற்படுத்தி எல்லாமல்ல இறைவன் ஒற்றுமையோடு கைகோர்த்து வாழக்கூடிய நல்ல நசீபை நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.